Hello friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி வந்துட்டு ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பொருள் எதிர்பாராத டைமில் எனக்கு இது கிடச்சிது. இதை பார்த்ததும் சில பேர் என்னென்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது வேறு எதுவும் இல்லை, பிக்கி பேங்க்கு தான். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் ஒரு உண்டியல் உடச்சிட்டேன், அதுக்கப்புறமா நான் வாங்கவே இல்லை. 2 மந்த்தாக ஒரு ஜுவல் பாக்ஸில் தான் நான் வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் வந்துட்டு ரீயூசபிள் பண்ணுற மாதிரி ஒரு உண்டியல் தான் நான் வாங்கணும்னு வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரியே என் ஹஸ்ஸு சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலி இது வந்து கிட்ஸு யூஸ் பண்ணுற உண்டியல் தான். யூனிகார்ன் படம் போட்டிருக்கு பாருங்கள். ஆனாலும் பரவாயில்ல, ரீயூசபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த உண்டியலில் உள்ள பூட்டு வந்து ரொம்ப சேஃப்டியான லாக்லாம் கிடையாது. இது ஒரு பொம்மை பூட்டு மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு வழியாக திறந்து சில்லற காசுலாம் இதில் எடுத்து போடலான்னு ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த உண்டியலில் காசு சேர்க்குற ஹேபிட் வந்து எனக்கு சின்ன பிள்ளையிலேயே வந்துருச்சு. எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் எல்லாருக்கும் மண் உண்டியல் வாங்கி கொடுப்பாங்க. அப்பா மீன்ஸ் தாத்தா, நாங்கள் தாத்தாவை தான் அப்பான்னு சொல்லுவோம். அவங்க ஸ்கூல் போகிறப்பெல்லாம் 2 ரூபா 3 ரூபான்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் போட்டு போட்டு சேவ் பண்ணி தான் அந்த ஹேபிட்ஸ் வந்து அப்போலேருந்தே வந்துச்சு. இப்போது அந்த உண்டியல் வாங்கி கொடுக்குற வேலையை என்னோடய ஹஸ்ஸு பார்த்துட்ருக்காங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், சேமிப்பு அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட்டு. அதை கண்டிப்பாக பழக்கப்படுத்திக்கோங்க. மிடில் கிளாஸாக இருக்கிற எல்லாருக்குமே ஃபினான்ஷியலி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதையே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தால் நம்ம லைஃப்பில் முன்னேறவே முடியாது. நம்மளோட உழைப்பும் சேமிப்பும் மட்டும்தான் நம்மளை உயர்த்தும். அது இருந்தால் தான் நம்மளுடைய கோலையும் அச்சீவ் பண்ண முடியும். உண்டியல்லாம் மாற்றி வச்சுட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் டின்னருக்கு ஸ்டஃபிங் பரோட்டா தான் செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும். காலையில் மார்னிங் எழுந்ததுமே எங்கள் வீட்டில் ஒரு சம்பவம் ஒன்றாச்சு. காலையில் எழுந்ததுமே கிச்சனில் போய் காஃபி போடுறதுக்காக சிலிண்டர் ஆன் பண்ணேன். ரெகுலேட்டரை ஆன் பண்ணதும் அடுப்புலேருந்து ஒரு விசில் மாதிரி ஒரு சவுண்டு, சிலிண்டர் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் பயந்து போயிட்டு உடனே ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து ரெகுலேட்டரை கழட்டிட்டு திரும்ப மாட்டி பார்த்தாங்க. அப்போவும் அதே மாதிரி சவுண்டு. உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கடையில் கொடுத்து பார்த்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சது ரெகுலேட்டர் ஃபால்ட்டு, ரெகுலேட்டர் வந்து ஃபால்ட் ஆகிடுச்சு. ரெகுலேட்டர் சேஞ்ச் பண்ணதும் சரியாயிடுச்சு. இதை ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான். ஏன்னா பெண்கள் அதிக நேரம் செலவு பண்ணுறதே கிச்சனில் தான். கிச்சனில் வேலை முடிஞ்சதும் ரெகுலேட்டர் வந்து எப்போவுமே ஆஃப் பண்ணியே வைங்க. ரீசெண்டாக ஒரு சிலிண்டர் ஆக்சிடெண்ட் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அது வந்து ரொம்பவே வைரல் ஆச்சு. அதில் என்ன பிரச்சனைனா டியூப்பு வந்து கலண்டுருச்சு. அதில் ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணாலே சிலிண்டர்லேருந்து வர கேஸு கட்டாயிருக்கும். அவங்க பதட்டத்தில் ரெகுலேட்டரையே ஆஃப் பண்ணாமல் அப்படியே எடுத்து ஹாலில் வச்சுட்டாங்க. அதனால் டியூப் வழியாக எல்லா கேஸும் லீக் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே கிச்சனில் இருக்கிற நீங்கள் பார்த்து சேஃபாக இருங்க. எப்போவுமே கிச்சனில் சிலிண்டர் லீக் ஆகுது, ஸ்மெல் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணுங்கள். ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிட்டாலே சிலிண்டர்லேருந்து வர கேஸ் லீக் ஆகுறது கட் ஆகிடும்.
அடுத்ததாக கிச்சனில் விண்டோ இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விடுங்க. எக்காரணத்தை கொண்டும் சுவிட்ச் போர்டில் கையே வச்சிடாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, கேஸ் லீக் ஆகிருந்துச்சுன்னா அந்த இடத்துல லைட் எரியக்கூடாது அப்படின்னு. அது அப்படி கிடையாது. நம்ம சுவிட்ச் போர்டு தான் யூஸ் பண்ணக்கூடாது. சுவிட்ச் போர்டில் கையே வைக்கக்கூடாது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எப்போவுமே சுவிட்ச் போடும் போது அதுலேருந்து ஒரு சின்ன லைட்ரு மாதிரி ஒரு குட்டி ஃபயர் ஒன்று வரும். அந்த ஃபயரு தான் அங்கே இருக்கிற கேஸுலேருந்து லீக் ஆகி இந்த ரூம் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த ஃபயர் தான் ரொம்ப ஆபத்து. சப்போஸ் கிச்சனில் லைட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா அதை அப்படியே விட்டுறலாம், தப்பு இல்லை. அப்போ நம்ம அந்த லைட்டை ஆஃப் பண்ணுறதுக்கும் சுவிட்ச் போடும் போது அப்போயும் அந்த குட்டி ஃபயர் வரும். அது வந்து ரொம்ப ஆபத்து. இந்த வீடியோ பார்த்து ஒரு 4 பேர் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். பெரும்பாலும் கிச்சனில் இருக்கிற பெண்கள் பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.